உடனுக்குடன் நேரலையை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த பலத்த மழையால் மணிமுத்தாறு அருவியில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மணிமுத்தாறு அருவியில் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது அருவியில் குளிப்பதற்கு தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கைகள் அங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது, இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமா வர்ணியா, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அணைகளுக்கும் நீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளது. நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருகே உள்ள மணிமுத்தாறு அருவி என்பது மிக பிரதானமான அருவியாக உள்ளது. இந்த அருவிக்கு தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளி நாடுகளிலிருந்தும் நாள்தோறும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படும். குறிப்பாக இந்த அருவி ஆண்டு முழுவதும் தண்ணீர் விழக்கூடிய ஒரு அருவியாக உள்ளது. ஆகவேதான் சுற்றுலா பயணிகளும் குற்றாலத்தில் கூட 3 மாதத்தில் மட்டும்தான் அந்த தண்ணீர் விழும். ஆனால் இந்த அருவியில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் விழுவதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் மிக அதிகமாக வருவார்கள். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதன் காரணமாக மணிமுத்தாறு அருவிக்கு வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. இன்று காலை திடீரென அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இன்று குளிப்பதற்கு அனுமதி இல்லை என வனத்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து அருவிக்கு வரக்கூடிய தண்ணீர் வரத்தும் என்பது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக தற்போது சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். கடந்த காலங்களில் நேரடியாக சென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் அருவியிலே நேரடியாக சென்று சுற்றுலா பயணிகள் பார்ப்பதற்காக பார்த்து வரலாம். ஆனால் தற்போது அது போன்ற எந்தவித சுற்றுலா பயணிகளுக்கும் அனுமதி இல்லை என கூறப்படுகிறது. தண்ணீர் வரத்து குறைந்த பிறகே அங்கு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். மேலும் பொதுமக்கள் யாரும் தற்போது மணிமுத்தாறு அருவியில் அந்த செக் போஸ்ட் முன்பாகவே நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக யாரும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவித்து வனத்துறையினர் திருப்பி அனுப்பி கொண்டு வருகிறார்கள். இதனால் இதை தொடர்ந்துதான் அந்த அருவியின் தண்ணீர் வரத்து குறைந்தால் மட்டும்தான் அனுமதிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். வர்ணியா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.